பத்து அணிகள் பங்கேற்புடன் மகளிருக்கான சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரை இம்முறை முன்னின்று நடத்தும் வாய்ப்பை ஐக்கிய அரபு ராச்சியம் பெற்றுள்ளது. தொடருக்கான முதல் சுற்று போட்டிகள் இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளன. ஆறு தடவைகள் சாம்பியனாகியுள்ள ஆஸ்திரேலியாவுடன் இந்தியா, நியூசிலாந்து, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் ஏ குழுவில் போட்டியிடுகின்றன. பங்களாதேஷ், இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகள் பி குழுவில் போட்டியிடுகின்றன. இன்று நடைபெறவுள்ள தொடருக்கான முதல் போட்டியில் பங்களாதேஷும் ஸ்காட்லாந்தும் மோதவுள்ளன. நிகர் சுல்தானாவின் தலைமையில் பங்களாதேஷும் கைத்ரன் ரைஸின் தலைமையில் ஸ்காட்லாந்தும் இந்த போட்டியில் களம் காணவுள்ளன. இலங்கை நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இன்றைய இரண்டாவது போட்டியில் சமரி அத்தபத்து தலைமையிலான இலங்கை அணியும் ஃபாத்திமா சானா தலைமையிலான பாகிஸ்தானும் மோதவுள்ளன.
We are going with underdog tags. We achieve a lot of
கீழ்மட்டத்தில் இருப்பதாக எண்ணிக்கொண்டே நாம் செல்கிறோம். அந்த சிந்தனையிலிருந்து செயற்பட்டு பல வெற்றிகளை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆசிய கிண்ணத்தை நாம் வெற்றி கொள்வோம் என யாரும் நினைக்கவில்லை. எனினும் நாம் வெற்றியீட்டினோம். எனவே எமக்கு அழுத்தம் இல்லை. அது எமக்கு சிறந்ததாக அமையும். இதனை இலகுவானதாக நினைத்துள்ளோம்.
pressure. Take it easy.
இந்த போட்டி இலங்கை நேரப்படி இரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டியை நேரடியாக சிங்கள வர்ணனையுடன் டிவி ஒன் தொலைக்காட்சியில் உங்களால் கண்டுகளிக்க முடியும்.